மருது பாண்டியர்கள். பெற்றோர்கள் மொக்க பழனியப்பன், ஆனந்தாயி. பெரிய மருது பிறப்பு டிசம்பர் 5, 1748. சின்ன மருது பிறப்பு ஏப்ரல் 20, 1753. 5 வருடம் வித்தியாசம். பெரிய மருது வெள்ளை நிறத்தில் இருந்தால் வெள்ளை மருது பாண்டியர் என்ற பெயரும் பெற்றார். உயரத்தில் சிறியதாக இருந்தால் சிறியவரை சின்ன மருது என்று அழைத்தனர். சிவகங்கை சீமையின் முத்துவடுகநாதர் அரசிடம் போர்ப்படை வீரர்களாக சேர்ந்தனர். ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியால் 1801 அக்டோபர் 24 திருப்பத்தூரில் இவ்விருவரும் தூக்கிலிடப்பட்டார்கள். மருது பாண்டியர்களை ஆங்கிலேயர்கள் பிடிக்க முடியவில்லை. காளையார் கோவிலை தகர்ப்பேன், நாட்டு மக்களை கொல்வேன் என ஆங்கிலேயர் எடுத்த முடிவால் மருது சகோதரர்கள் சரணடைந்து தூக்கிலிடப்பட்டனர். ஆற்காடு நவாப் வரி வசூலை ஆங்கிலேயருடன் பங்கிட்டுக் கொள்வதாக ஒப்பந்தம் செய்து கொண்ட ஜோசப் சுமித் தலைமையில் கம்பெனி படை ராமநாதபுரத்தை கைப்பற்றி பின் உடனடியாக சிவகங்கை மீது போர் தொடுத்தது. இதனால் முத்துவடுகநாதர் காளையார் கோயிலில் கொல்லப்பட்டார். அதனால் அவரின் மகள் வேலுநாச்சியார், வெள்ளச்சி, அமைச்சர் தாண்டவராய பிள்ளை, மருது சகோதரர்கள் திண்டுக்கல் அருகே விருப்பாட்சி காட்டுக்குள் தப்பிச் சென்றனர். 1722 காட்டில் வசித்து வந்தவர்கள் 1779 கிளர்ச்சியை தொடங்க ஆற்காடு நவாப் தொண்டைமான், கும்பினியார் ஆகியோரின் படைகளை வீழ்த்தி 1780 சிவகங்கை மீட்டு வேலுநாச்சியாரை மீண்டும் அரியணையில் அமர்த்தினர். இப்போர் சோழவந்தானில் தொடங்கி சிலைமணலூர், திருபுவனம், முத்தேனந்தல் என நடைபெற்று கடைசியாக மானாமதுரையில் போர் பயிற்சியே பெறாத சுதந்திரம் மிக்க மக்களின் உதவியோடு போர் வெற்றி பெற்றது. மேற்கில் திண்டுக்கல்லிலிருந்து தக்க தருணத்தில் வந்த ஐதர் அலி படை மீண்டும் ஆட்சியில் மருது பாண்டியர் சகோதரர்கள் அமர வைத்தனர். மருது சகோதரர்களின் ஆட்சி மத ஒற்றுமை, நல்லிணக்கம் போன்றவற்றுக்கு பாராட்டுக்குரியதாக இருந்தது. முஸ்லிம், கிறித்தவர்களின் வழிபாட்டு தலங்களை அமைக்க உதவியாகவும் இருந்தார்கள். மருது சகோதரர்கள் காளையார் கோயில் கட்டியது மட்டுமின்றி குன்றக்குடி திருமோகூர் கோயிலுக்கும் திருப்பணி செய்தனர். மானாமதுரையிலுள்ள ஆனந்தவல்லி உடனுறை சோமநாதர் கோயிலுக்கு கோபுரம் கட்டி அளித்ததோடு தேரும் செய்தருளினர். மருது பாண்டியர் கேட்டுக் கொண்டதற்கிணங்க இத்திருக்கோயிலின் பெருமை பற்றி சிவகங்கை கவிஞர் வேதாந்த சுப்பிரமணியம் வானர வீரமதுரை புராணத்தை இயற்றியுள்ளார். இந்நூலின் இறுதிப் பாடலில் மருது சகோதரர்கள் யதுகுல மருது பூபன் ஸ்கந்தர் என குறிப்பிடுகிறார். சின்ன மருது அரசியல் தந்திரமிக்கவர். தஞ்சாவூர் முதல் திருநெல்வேலி வரை மாபெரும் அரசியல் கூட்டணி அமைத்து ஆங்கிலேயருக்கு எதிராக போராட்டத்துக்கு வித்திட்டனர். பாஞ்சாலங்குறிச்சி ஊமைத்துரை, சிவத்தையா தம்பி, மீனங்குடி முத்துக்கருப்புத்தேவர், சித்திரங்குடி மயிலப்பன் சூரை, விருப்பாட்சி கோபாலர், தேலி யாதவர், பழனி கேரளவர்மா, மறைந்த திப்புவின் தளபதி தூந்தா வாக் ஆகியோருடன் ஆங்கிலேயருக்கு எதிராக தென்னிந்திய கூட்டு அமைப்பை உருவாக்கினார்கள். 1801 ஜூன் 12ஆம் தேதி சின்ன மருது திருவரங்கம் முதலிய இடங்களில் வெளியிட்ட அறிக்கை ஜம்புத்தீவு பிரகடனம் என அழைக்கப்பட்டது.
இதனால் எல்லா மதங்களையும் சேர்ந்தவர்கள் ஆங்கிலேயருக்கு எதிராக போர் தொடுக்க வேண்டும் என்று அறைகூவல் விடுக்கப்பட்டது. 1850 சிப்பாய் கலகத்திற்கு அரை நூற்றாண்டுக்கு முன் நடந்த தென்னிந்திய புரட்சியை முதல் ஒருங்கிணைந்த விடுதலை போராட்டமாக பல வரலாற்றாசிரியர்களால் கருதப்படுகிறது. வீரபாண்டிய கட்டபொம்மன் தம்பி ஊமைத்துரைகளுக்கு அடைக்கலம் தந்தமையால் 1801இல் மே 28இல் ஆங்கிலேயர் போர் தொடுத்தனர். தொடர்ந்து 150 நாட்கள் போர் மூண்டது. காளையார் கோயிலில் கொரில்லா முறையில் போர் நடந்தது. புதுக்கோட்டை தொண்டைமான், தஞ்சை சரோபஜி, எட்டயபுரம் எட்டப்பன், கௌரி வல்லபாய் ஆகியோர் ஆங்கிலேயருக்கு படை அனுப்பி உதவி செய்து அவர்களை விடுவிக்க உதவி செய்தார்கள். மருது சகோதரர்கள் மற்ற விடுதலை வீரர்களையும் பிடித்து தருபவர்களுக்கு வெகுமதி அளிக்கப்படும் என்று ஆங்கிலேயரால் அறிவிக்கப்பட்டது. காளையார் கோயில் காட்டினை அழிப்பவர்களுக்கு நிலம் 20 வருடங்களுக்கு இலவச குத்தகைகளால் வழங்கப்படும் என ஆங்கிலேயர் அறிவித்தனர். அதேபோன்று ஒக்கூர் காட்டில் மறைந்த தன் உதவியாளர் கருத்தனால் சின்ன மருது சுடப்பட்டார். இதற்காக ஆங்கிலேயர் அவருக்கு வெகுமதி அளித்தனர். காளையார் கோயிலில் கலோனல் அக்னியது மருது சகோதரர் கைது செய்தார். கௌரி வல்லபா பெரிய உடையத்தேவரை சிவகங்கையின் இஸ்திரியாக நியமிக்கப்பட்டார். சிவகங்கையின் அரசு சுதந்திர ஆட்சிக்கு முடிவுக்கு வந்தது. சிவகங்கை அரசர் வெங்கம் உடையத்தேவர் கைது செய்யப்பட்டு நாடு கடத்தப்பட்டார். பாகனேரி அரசர் வாளுக்கு வேலி அம்பலம் மருது சகோதரர்களை மீட்க செய்த முயற்சிகள் தோல்வி அடைந்தன. மருது சகோதரர்கள் திருப்பத்தூர் கோட்டையில் 24/10/1801இல் தூக்கிலிடப்பட்டு வீரமரணம் அடைந்தனர். மருதுகளுடன் அவர்கள் ஆண் வாரிசுகள் அனைவரும் துரைசாமி சின்ன மருதுவின் மகன் தூக்கிலிடப்பட்டனர். 500க்கும் மேற்பட்ட விடுதலை வீரர்கள் முறையான விசாரணையின்றி தூக்கிலிடப்பட்டனர். மருது சகோதரர்கள் விருப்பப்படி அவர்கள் தலையை காளையார் கோயில் முன்பு புதைக்கப்பட்டிருப்பதாக நம்பப்படுகிறது. வெள்ளையரிடம் பிடிபட்ட சின்ன மருதுவின் மகன் துரைசாமி தளபதிக்கு பிரின்ஸ் ஆஃப் வேல்ஸ் நாடு கடத்தப்பட்டார். மருது சகோதரர்கள் பற்றி சிவகங்கை சரித்திர கும்மி, சிவகங்கை சரித்திர அம்மனை நாட்டுப்புற பாடலின் வழியாக இதனை அறியலாம். இவர்களின் முழு உருவ கற்சிலைகள் காளையார் கோவில் காளீஸ்வரர் கோயில் உட்புறமும் சமாதி காளீஸ்வரர் கோயில் எதிர்ப்புறமும் உள்ளது. மருது சகோதரரின் வாழ்க்கை வரலாற்றை மையமாக கொண்டு கண்ணதாசன் 1959இல் சிவகங்கை சீமை எனும் ஒரு பெயரில் திரைப்படத்தை தயாரித்தார். இந்திய அஞ்சல் துறை அக்டோபர் 23, 2004 சென்னை மற்றும் மதுரையிலும் தபால் தலை வெளியிட்டது. இவர்களது கோட்டை சிறுவயல் என்னும் கிராமத்தில் அமைந்துள்ளதாக சொல்லப்படுகிறது. பிடித்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.